ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு துணை நடிகைகளை கேட்குறாங்க. துணை நடிகைகள் அங்கே சப்ளை செய்யப்பட்டது. ஆர்வி ராஜா சொல்கிறாரு, trisha வந்தது. அதிமுக இப்போ வெளியே வெளியில் வந்திருக்கு, திமுக வெளியில் வரல. சார் பணம் கொடுத்தா யார் வேணால் வருவாங்க சார், இதை மிரட்ட வேண்டிய அவசியமே இல்லை சார். ஏன் பாலியல் வழக்கில் நடி நடிகைகள் கைது செய்யப்படுவது இல்லையா? நீங்கள் அம்பிகா ராதா பேரில் வீதி இருக்குது, என்ன தியாகம் பண்ணாங்க ரெண்டு பேரும். நம்ம பயில்வான் ரேஞ்சுக்கு இறங்கி போய் நீங்கள் டார்ச்செல்லாம் அடிக்க முடியாது. ஆட்டோ சங்கர் அப்போ இந்த அரசியல்வாதிகளை குஷிப்படுத்தணும்னா நடிகர்களை கொண்டு வந்து விட்டுருவான்னு நீங்கள் அவனே ஸ்டேட்மெண்ட் நக்கீரெல்லாம். மாற்றான் தோற்றத்து மல்லிகையும் மணக்கும், அடுத்த மனைவி நல்லா தான் இருக்கும். அண்ணா வசனம் அது. அண்ணா ப ப பத்மினியில் ஆரம்பித்து எம்ஜிஆருக்கு ம மறைவுக்கு பிறகு நடிகைகள் ப பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. இப்போ ஜெயலலிதா மறைவுக்கு பிறகும் கூவத்தூரில் நடிகைகள் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. திரிஷாவோ நயன்தாராவோ இல்லை ரோஜாவோ யாரோ. விஜய் வர்றாரு, விஜய்க்கும் திரிஷாவுக்கு என்ன தொடர்பு, விஜய்க்கும் கீர்த்தி சுரேஷ் என்ன தொடர்பு, இதை போய் ஆய்வு செஞ்ச.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Thamizha Thamizha Pandiyan அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் அதிமுகவோட முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதற்கப்புறம் அவர் மன்னிப்பும் தெரிவித்து நான் அந்த நடிகையை சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இருந்தாலுமே இன்னொரு தரப்பில் அது கூவத்தூரில் நடந்ததெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் இறந்தப்பவும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததா சொல்லப்படுது சார். என்ன நடந்தது கூவத்தூரில் நடந்தது உண்மையிலே என்ன?
கூவத்தூரில் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் முப்பது பேர் கூவத்தூரில் அடைத்து வைக்கப்பட்டது தான். ஆடு மாடுகளைப் போல அடைத்து வைக்கப்பட்டது தான். அடைத்து வைக்கப்பட்டவர்களுக்கு எதிரணியோடு இவர்கள் போய்விட போயிடக்கூடாது. அந்த நேரத்தில் ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று பிஜேபி விரும்புகிறது, ஆளுநர் விரும்புகிறார். ஆளுநர் வித்யாசாகர் அவரும் அதை விரும்புகிறார். டெல்லியும் சசிகலா சசிகலாவோ சசிகலா தரப்போ முதலமைச்சராக வந்துவிடக்கூடாது. பிஜேபிக்கு இதில் என்ன எண்ணம்னா, ஓபிஎஸ் முதலமைச்சரானால் பிஜேபி முதலமைச்சரான மாதிரி. உதாரணத்திற்கு குருமூர்த்தியே முதலமைச்சர். ஏன்னா குருமூர்த்தி டிஎன்பிஎஸ்சி என்பது மாநில மக்கள், அதாவது அந்தந்த மாநில மக்கள் அவர்களுக்காக அரசு ஊழியர் தேர்வா தேர்வாணை பணியாளர். இந்த டிஎன்பிஎஸ்சியில் மற்ற மாநிலங்களில் மற்ற மண்ணின் மைந்தர்களை தவிர யாரும் தேர்வு எழுத அனுமதி இல்லை. ஆனால் ஓபிஎஸ் முதலமைச்சராக வந்தவுடன் நீங்கள் பிஜேபி குருமூர்த்தி என்ன பண்ணுறாருன்னா, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, குஜராத் உட்பட யார் வேணாலும் டிஎன்பிஎஸ்சி பரீட்சை எழுதலாம் ஒரு ஜியோ போடுறாரு. யாரை வச்சு? ஓபிஎஸ்ஸை வச்சு. ஓபிஎஸ் அதை கையெழுத்து போட்டுறாரு. ஏன்னா முதலமைச்சர் பதவி தக்க வச்சா போதும் ஓபிஎஸ்ஸுக்கு, மாநில நலன் அவருக்கு ஒன்றும் தேவையில்லை. அப்போது நம்ம ஊரில் விஓ, ஆர்ஐ, தாசில்தார் இல்லை யார் வந்துடுவான்?
மற்ற மாநிலத்தவர்கள்
ஆ ஹிந்திக்காரன் வந்துடுவான். ஆனால் மற்ற மாநிலங்களில் மண்ணின் மைந்தர்களை தவிர யாரோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், தமிழ்நாடு அரசு தேர் பணியாளர் தேர்வாணையம் தான். ஆனால் மற்றவங்களாம் வந்துட்டா அகில இந்திய அரசு பணியாளர் தேர்வாணையமாக மாறிடும். இதை கையெழுத்து போட்டது யார்? ஓபிஎஸ்.
ஓபிஎஸ்
ஓபிஎஸ்க்கு ஆலோசனை யார்? குருமூர்த்தி. அப்போ இதுதான் பிஜேபியுடைய நோக்கம். அப்போ எப்படியாவது ஓபிஎஸ்ஸை முதலமைச்சர் ஆக்கிடணும். அப்போது ஓபிஎஸ் இதற்காக முயற்சி பண்ணுகிற பொழுது எடப்பாடி தரப்பு சசிகலா, சசிகலா தரப்பு ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கும் முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்துட்டாங்க. நூற்றி பத்து பேருக்கு நூற்றி பத்து கோடி கொடுத்தாச்சு. நூற்றி பத்து கோடி கொடுத்தது முதல் தவணை. ஓபிஎஸ் தரப்பு இப்படி எந்த விதமான பண பரிவர்த்தனையும் பண்ணலை. அந்த பன்னெண்டு பேர் போனதோடு சரி. இவர்களுக்கு அதற்கு பிறகு கீர்த்திலால் காளிதாஸில் மூணு கிலோ தங்கம் ஒரு கோடி ரூபா, அதாவது மறுபடியும் அந்த ஒரு கோடி ரூபா வேல்யூக்கு ஒரு நானூறு கிலோ தங்கம் வாங்கி கொடுத்தாச்சு நூற்றி பத்து எம்எல்ஏக்களுக்கு.
அந்த நூற்றி பத்து எம்எல்ஏ
அப்போ இதுதான் இந்த எடப்பாடி தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சி. இந்த நேரத்தில் koovathur இல் நீங்கள் மது எல்லாம் விலை உயர்ந்த மது ஆறாக ஓடுது. அதன் பிறகு விலை மாதர்கள் விலை மாதர்கள் விலை மாதர்களை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு துணை நடிகைகளை கேட்குறாங்க. அப்போது துணை நடிகைகள் அங்கே சப்ளை செய்யப்பட்டது. அதாவது வக்கரம் பிடித்த இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மனுஷனாகவே நடந்துக்கல. நீங்கள் அந்த பெண்களை திருப்பி நிறைய பேர் பத்திரிகைகளை பத்திரிகை நண்பர்கள்ட்ட சொல்கிறாங்க, மனுஷர்களை அவனுங்க இவ்வளோ வக்கரமாக நடந்துக்கிறானுங்க, இவர்களெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள். அப்போது பாலியல் தேவைகளை விலை மாதுகிடம் தீர்த்து கொள்ளுகிறவர்கள் தான் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள். அப்போ நீங்கள் ஆர்வி ராஜா சொல்கிறாரு, trisha வந்தது இப்போ இல்லைன்ட்டார், நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். வந்தாலும் சரி வரலாலும் சரி, இப்போ அந்த பெண்ணு பேர் அடிபடுது. இது இப்படி. ஆக இதே போல தான் எம்ஜிஆர் மரணம் எண்பத்தி ஏழு, ஜானகி அணி ஜெய அணி. ஜானகி அணியில் ஆர் எம் வீரப்ப தலைவர். அப்போ வந்து ஒரு தொண்ணூறு எம்எல்ஏ ஜானகி அணி ஆர் எம் வீரப்பன் கூட இருக்காங்க. முப்பது எம்எல்ஏக்களை இன்றைக்கி காங்கிரஸில் இருக்கிற திருநாவுக்கரசு, திமுகவில் இருக்கிற கே கே சிசார், அழகு திருநாவுக்கரசு, அவர் இப்போ இல்லை இறந்துட்டார். மூணு பேரும் ராஜஸ்தான் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ராஜஸ்தான், பெங்களூர் எல்லாம் இதே தான். போகிற இடங்களில் மது மது ஆறாக ஓடுது. அப்போ இதே போல் விலை மாதர்களும் பயன்படுத்தப்பட்டார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் அடுத்து அதுதான் கேட்பான். சட்ட நீங்கள் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஆர்வி ராஜு சொல்கிறாரு, நான் வந்து நாற்பது லட்ச ரூபா கொடுத்தேன். எதுக்கு? தன்னுடைய மருமகனுக்கு பேராசிரியர் பதவிக்கு. பேராசிரியர் பதவி எதுக்கு நாற்பது லட்ச ரூபா லஞ்சம்? ஆ அப்போ நாற்பது லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்தா ஒரு ஒன்றிய செயலாளரும் சட்டத்தை மீறுகிறார் இல்லையா? மாவட்ட செயலாளர் யார்? பழைய புரோட்டா மாஸ்டர் வெங்கடாசலம், அவரும் சட்டத்தை மீறுறார். நியாயமாக தான் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதே போல் உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன், அவரும் சட்டத்தை மீறுறார். எப்படி சட்டத்தை மீறுறாரு? தகுதி அடிப்படையில் இல்லாமல் தகுதி குறைவாக உள்ள ஒருவரை பேராசிரியராக போடுறாங்க, அப்படி தானே? அதுதான் லஞ்சம். தகுதி உள்ளவர் சீனியாரிட்டி வந்து லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போது சட்டத்தை மீறுவதற்கு, சட்டத்தை வளைப்பதற்கு, பொதுமக்களுக்கு துரோகம் பண்ணுவதற்கு, பொதுமக்கள் படித்து வர்றவனை பின்னாடி தள்ளிட்டு இவங்க இவர்கள் லஞ்சம் கொடுக்குறவனை முன்னாடி போடுவதற்கு யார் யார் முயற்சி பண்ணியிருக்கா? ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு அமைச்சர். அப்போ அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, சத்துணவு பணியாளர்களுக்கு இப்போ ரெண்டு பேருக்கு பத்து லட்ச ரூபா வாங்கி கொடுத்தாங்கிறார். யார்? ஏவி ராஜ் சொல்கிறாரா? அப்போது ஏழை வாழையை தான் சத்துணவு பணியாளராக வேலைக்கு வருவான். தாழ்த்தப்பட்டவர்கள், மிகவும் தாழ்த்தப்பட்டவர்கள், அவர்களெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுட்டு இதை அஞ்சு லட்ச ரூபா ஒரு ஆளுக்கு, ரெண்டு பேருக்கு நான் பத்து லட்ச ரூபா கொடுத்தேங்கிறார். ஸோ ஏவி ராஜ் ஸ்டேட்மெண்ட் இருக்கா? அப்போது இரண்டு பேரும் தகுதியே இல்லாதவர்கள். எம்எல்ஏவை பிடிச்சா சத்துணவு பணியாளராயிடலாம், ஒன்றிய செயலாளர் பிடிச்சா இதுக்கு தான் ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், மந்திரி எல்லாம் வர்றது இது இந்த மாதிரி சட்டவிரோதம் செய்கிற செய்வதற்கு தான். அப்போ இவர்கள் எப்படி மக்கள் பிரதிநிதிகளா, மக்கள் விரோதிகளா? நான் இரண்டு கட்சிகளையுமே அதை பார்த்து கேட்குறேன். நான் திமுக அண்ணா திமுக ரெண்டுமே கே தான் கேட்குறேன். திமுக அண்ணா திமுக இப்போ வெளியே வெளியில் வந்திருக்கு, திமுக வெளியில் வரலைன்னா இதான் நடந்துகிட்ருக்கு. சாதாரண மக்களுக்கு துரோகம் செய்வதற்காகத்தான் இவன் ஒன்றிய செயலாளர் ஆகிறான், அவன் எம்எல்ஏ ஆகிறான், அவன் மந்திரி ஆகிறான். இந்த பஞ்சாயத்து எடப்பாடிட்டு போகுது. நாற்பது லட்ச ரூபா நான் ஏமாற்றி எப்படியாவது என் மருமகனை பேராசிரியர் ஆக்க சொன்னேன், ரெண்டு சத்துணவு பணியாளர் வேலை போட சொல்லி பத்து லட்ச ரூபா கொடுத்தேன். இதை எடப்பாடி ரசிக்கிறார். இவர்களுக்கெல்லாம் கும்பல் தலைவன் யார்? எடப்பாடி. என்ன பண்ணிருக்கு? ஏன்டா சட்டத்துக்கு புறமா இப்போ நாற்பது லட்ச ரூபா கொடுத்த? ஆ, சீனியாரிட்டி படி தானே பேராசிரியர் எடுக்கணும், நீ எதுக்கு நாற்பது லட்ச ரூபா கொடுத்து? இது கேட்கவே இல்லை. இளங்கோண்ட போய் இது காசை வாங்கிக்க. அப்போது இது செய்வதற்காகத்தான் முதலமைச்சராகவே வர்றாங்க. ஆ, நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபா ஹைவேஸில் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, ரோடே போடாமல். வழக்கு இருக்கா? இந்த வழக்கு நீர்த்து போச்சு. அதுக்கான சாட்சிகள், அதற்கான ஆவணங்கள் கொடுக்கப்படவில்லை, நீர்த்து போச்சு. அப்போது இவர்களுடைய முழு நேர தொழிலை சட்டத்துக்கு புறம்பாக பணம் சம்பாதிப்பது தான். அதற்காகத்தான் இந்த எம்எல்ஏக்கள் அடைத்து அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரு அவர்களுக்கு நீங்கள் எதிரணிக்கு போயிடுவான், ஓபிஎஸ் அணிக்கு போயிடுவான். அப்பா உங்களுக்கு தேவையான பொம்பளையெல்லாம் கொண்டு தர்றேன், சாராய போத்தில் தர்றேன். இந்த திராவிட இயக்கம் எங்கே நிற்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆ, சாராயத்துலேயும் விலை மாதர்கள்ட்ட தான் திராவிட இயக்கம் நிற்கிது.
இது எம்ஜிஆர் இறந்தப்பையும் இதே மாதிரி தான்.
இதே தான் இதே தான் எம்ஜிஆர் இறந்தப்போ இதே தான். நடிகைகள், ம மது பாட்டில், பணம் மூணு தான். அப்போது எம்ஜிஆர் இறந்தப்போ அப்படி தான், ஜெயலலிதா இறந்தப்போ அப்படி தான். அப்போது இந்த திராவிட இயக்கங்களுக்கு சொந்தமானது தான் இந்த சட்டவிரோதமான செயல்பாடுகள். எம்எல்ஏக்களை பூரா ஆடு மாடை அடைச்சி வைக்கிற மாதிரி நீங்கள் koovathur அடைச்சி வச்சுருந்தாங்க, தப்பியே போக முடியாது. ஜார்ஜ் அப்போ போலீஸ் கமிஷனரு, அவர் கொண்டு வந்து ஜாமர் நிறுத்திட்டார். யாரும் யாரோடையும் பேசிடக்கூடாது. ஏன் வேறு அதிகமாக போய் தப்பிச்சு ஓபிஎஸ் அணிக்கு போயிட்டாங்கன்னா? அப்போது அரசு காவல்துறை கமிஷனரு எதுக்கு பயன்படுத்தப்படுகிறார்? ஜாமர், ஓபி வேனில் ஜாமர், செல்ஃபோன்லாம் செயலிழந்து போயிடும். ஏன்? நீங்கள் அவர் வந்து சசிகலாவுக்கு ஆதரவாக செயல்படுறார். யாரும் ஓபிஎஸ் கூட பேசி எல்லாம் வெளியே போயிடக்கூடாது. அப்போ ஓபிஎஸ் முதலமைச்சர், ஓபிஎஸ் முதலமைச்சர் சொல்கிறத போலீஸ் கமிஷன் ஜார்ஜ் கேட்க மாட்டேங்கிறார். யாருக்கு சப்போர்ட்டாக இருக்கார்? சசிகலாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கார்.
அப்போது சசிகலா பதவிக்கே வரல. பதவிக்கு வராத சசிகலா முதலமைச்சர் ஆகணும்னு விரும்புது. சசிகலாவுடைய பினாமி எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும்னு அந்த அம்மா விரும்புது. இதற்கு ஒட்டுமொத்தமாக ஜ மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஜனநாயக ரீதியாக ஓட்டு போடுகிற எம்எல்ஏக்கள் பூரா விலை மாதர்களோட பாலியல் வக்கரங்களை தீர்த்து கொண்டு இருக்கிறான். இதுதான் நடந்தது.
விலை மாதர்கள்ன்றது சரி, நடிகைகள் எப்படி இதற்கு சம்மதிக்க வைக்கிறாங்க? இல்ல மிரட்டி கூட்டு வரப்படுறாங்க?
சார், பணம் கொடுத்தா யார் வேணால் வருவாங்க சார். இதை மிரட்ட வேண்டிய அவசியமே இல்லை சார். பணம் கொடுத்தா யார் வேணால் வருவாங்க. ஏன் பாலியல் வழக்கில் நடி நடிகர்கள் கைது செய்யப்படுவது இல்லையா? பண்ணாங்களா பண்ணலையா? அப்புறம் இது யாரை போய் மிரட்டணும்? பணம் கொடுக்கலனா தான் மிரட்டணும். பணம் கொடுத்தா அவங்களே வந்துடுவாங்க.
சாதாரண நடிகைகள், துணை நடிகைகள் ஓகே, கொஞ்சம் நல்ல வெல்விஸ்டாக இருக்கவங்க ரொம்ப
ஆ வெல் விஷயங்கள் பணம் அதிகமாக, அவ்வளோதான். நீங்கள் ஒரு நான் இதை வந்து பைல்வான் தான் பேசுவார், நம்ம இதை பேசக்கூடாது. ஆ நீங்கள் இது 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 ஒரு விதி விலக்கே அல்ல. பாலியல் பாலியல் விஷயம் அப்படிங்கிறது திரைப்படத்துறையிலையும் அரசியல்லையும் ஒரு பெரிய விடயமாகவே பார்க்கப்படாது. அவ்வளோதான். பத்து லட்சம் இல்லை பாஞ்சு லட்சம், பாஞ்சு லட்சம் இல்லை இருபது லட்சம், அவ்வளோதான். எந்த நடிகை வேணுமோ அந்த புறத்துக்கு வந்துடுவாங்க. இது ஒரு சாதாரண விஷயம். இது ஒரு சாதாரண விஷயம். நீங்கள் நாங்கள் இப்போ பாலியல் ரீதியாக யாருக்கும் அந்த புறத்துக்கு வரமாட்டோன்னு சொல்லக்கூடிய நடிகர்கள் யாருமே இல்லை. நேற்று ஒரு டைரக்டர் சொன்னார் பிரசாந்த் லேப்பில், பெண்களை வச்சு தாயா திரைப்படமே ஓடுது. சிலுக்கு இருந்தால் தான் படமே பார்க்குறான், ஜெயமால் இருந்தால் தான் படமே பார்க்குறான், அதுக்கு முந்தி சிஐடி சகுந்தலா இருந்தால் தான் படமே பார்க்குறான், சிலோனில் எல்லாம் ரொம்ப இருந்து அது இருந்தால் தான் படமே பார்க்குறான். இவர்கள் பூரா அரசியல்வாதிகளுக்கு நெருக்கம். அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் அம்பிகா ராதா பேரில் வீதி இருக்குது, என்ன தியாகம் பண்ணாங்க ரெண்டு பேரும்.
இந்த ஒரு கான்ட்ரவர்சி இருக்கே, அவங்களுக்கு ஒரு இடமே வாங்கி கொடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்ற மாதிரி
எம்ஜிஆர் இடமெல்லாம் வாங்கி கொடுக்கல. Thirunavukkarasu housing board minister, A R S garden, Ambika Radha Sarasamma garden, இவ இருக்க வளசரவாக்கத்தில் இருக்க ஆ அந்த வீதிக்கு பேர் A R street, Ambika Radha street. என்ன தியாகம் பண்ணாங்க? தியா சுதந்திர போராட்ட தியாகிகளா இல்லை மொழிப்போர் தியாகிகளா? ஆ கேரளாவிலேருந்து பொழைக்க வந்த அவர்களுக்கு வீதி பேர் இருக்குது, ஏஆர் ஸ்ட்ரீட் வளசரவாக்கத்தில். என்ன ஸ்ட்ரீட்டு? ஆ அம்பிகா ராதா ஸ்ட்ரீட். அஞ்சு ஏக்கரா நிலம், சு அரசு நிலம் தொண்ணூற்றொம்பது வருஷத்துக்கு குத்தகை கொடுத்தாச்சு. திருநாவுக்கரசு தான் இப்போ காங்கிரஸில் இருக்க, காங்கிரஸில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் காங்கிரஸ் மாநிலத்தில் திருநாவுக்கரசு தான் ஹவுசிங் போர்டு மினிஸ்டராக இருக்கும்போது எல்லாம் கட்டி கொடுக்குறாரு. அவரும் மூப்பனார் தான். இது ரொம்ப டீப்பாக எல்லாம் போய் பார்க்க முடியாது. மேலாப்பில் பார்த்தாலே தெரியும், மேலே மேலே பார்த்தாலே தெரியும். நம்ம பயில்வான் ரேஞ்சுக்கு இறங்கி போய் நீங்கள் டார்ச்செல்லாம் அடிக்க முடியாது. பயில்வானுக்கு அது அது ஏன்னா சினிமா நிருபர் அவர். அதனால் அவர் அதை சொல்லலாம். நம்ம அதை ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம். நம்ம அரசியல் தான் பேசுகிறோம். அரசியலில் இவர்கள் இல்லாமல் இல்லை. அரசியல்வாதி நீங்கள் ஆட்டோ சங்கர் இருக்கான், ஆட்டோ சங்கர் அப்போ இந்த அரசியல்வாதிகளை குஷிப்படுத்தணும்னா நடிகர்கள் கொண்டு வந்து விட்டுருவான்னு நீங்கள் அவனே ஸ்டேட்மெண்ட், நக்கீரல்ல அவனே ஸ்டேட்மெண்ட். ஒரு மூப்பு நடிகருக்கு நான் கொண்டு வந்து ரா அம்பிகாவை அனுப்பிச்சேங்கிறார். யார் அந்த மூப்பு நடிகர்? நக்கீரனை போய் பாருங்கள். ஆ காங்கிரஸ் மூப்பு நடிகர், மூத்த சாரி மூத்த அரசியல்வாதி, மூப்பு மூ அரசியல்வாதின்னு சொல்கிறார் அவர். நக்கீரன் செய்தி. ஆ நக்கீரன் மேற்கோள் காட்டி தான் நான் சொல்கிறேன். ஆ நான் பயில்வா மாதிரி இல்லை அங்கே போய் டார்ச்செல்லாம் அடிக்கலை. அப்போது அரசியலும் சினிமா துறையும் நடிகைகளும் பிரிக்க முடியாது. அண்ணா என்ன சொல்கிறாரு? ஆ பானுமதி படிதாண்டா பத்தினி அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவன் அல்ல. அப்போ என்ன, வந்தால் எல்லாம் இருக்கத்தாயே செய்யும், நானாக தேடி போக மாட்டேன், வந்தால் விட மாட்டேன். அண்ணா சொல்கிறார். மாற்றான் தோற்றத்து மல்லிகையும் மணக்கும், அடுத்த மனைவி நல்லா தான் இருக்கும். அண்ணா வசனம் அது. அவர் அறிஞர், அவருக்கு பேர் அறிஞர். அப்போது எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் இறந்த பின்னாடி இந்த கதை, ராஜஸ்தானில் கதை, ஜெயலலிதா மறைந்த பின்னாடி koovathur, அண்ணா காலத்தில் நீங்கள் நடிகர்லேருந்து இருந்திருக்காங்கல்ல. ஆ அவர் அவருக்கு அரசியல் ப அரசியல்வாதி, முதலமைச்சர், அறிஞர், அவரை வந்து பானுமதி ஆராய்ச்சி பண்ண வேண்டிய தேவை. ஆ பானுமதிக்கு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய தேவை என்னங்க இருக்குது திராவிட இயக்கத்துக்கு? ஆ அப்போ நடிகைகள் ஒத்துழைப்போடு திராவிட இயக்கம் கட்டமைக்கப்படுகிறது. நடிகைகளுடைய ஒத்துழைப்போடு திராவிட இயக்கங்கள் கட்டமைக்கப்படுகிறது. அதுதானே நமக்கு தெரியுது. அண்ணா ப பத்மினியில் ஆரம்பித்து எம்ஜிஆருக்கு ம மறைவுக்கு பிறகு நீங்கள் நடிகைகள் ப பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. இப்போ ஜெயலலிதா மறைவுக்கு பிறகும் கூவத்தூரில் நடிகைகள் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. அது துணை நடிகையோ இணை நடிகையோ இல்லை பெரிய நடிகையோ யாரோ எக்ஸ்ஆர் ஒய் திரிஷாவோ ரம்பாவோ சாரி நயன்தாராவோ இல்லை ரோஜாவோ யாரோ இருக்கலாம் மேபி. அப்போது எல்லா ரோஜா கணவர்லாம் செல்வமணி அறிக்கை விடுறார், ஆய்வு பேசக்கூடாதுன்னு. ஆந்திரா சட்டசபையில் ஒரு சீடி தூக்கி காமிக்கிறார், என்ன ரோஜா நடந்த புளு ஃபிலிம் இருக்க பார்க்குறியான்னு. நடந்ததா இல்லையா? நடந்ததைகளை மேற்கோள் காட்டி தான் நான் பேசுகிறேன். நானாக ஒரு விஷயத்தை கற்பனையெல்லாம் பண்ணி சொல்லலை.
அதுக்கப்புறம் அவங்க கேஸ்லாம் கூட கொடுத்தாங்க.
ஆ அப்போது நடிகைகளும் அரசியல்வாதிகளுடைய அந்த புறங்களும் சர்ச்சைக்கு அப்பாற்பட்டது அல்ல.
எல்லாம் சர்ச்சைக்கு உ- அஹ் உட்பட்டதான். நான் அஹ், ஜெயலலிதா அரசியலுக்கு வந்த உடனேயும் முரசொலியில் சோபன் பாபுவோடு ஜெயலலிதா குடும்பம் நடத்துகிறான்னு பக்கம் பக்கமாக வந்து நானே படிச்சிருக்கேன். பழைய முரசொலி போய் எடுங்க, பக்கம் பக்கமாக இருக்குது. நீங்கள் டைனிங் டேபிளில் சோபன் பாபுக்கு அந்த ஜெயலலிதா சா சாப்பாடு போடுது, அந்த படத்தை நானே பார்த்துருக்கேன். ஜெயலலிதா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ணுறாங்கல்ல, அப்போது ஜெயலலிதா அரசியல்வாதிக்கு தகுதி இல்லாதவர், சோபன் பாபுடைய மனைவி, எம்ஜிஆர் மனைவிங்கிறாங்க. முரசொலியில் எழுதிச்சார் விம விமர்சனம். ஆ அப்போ இதை இதை இது எப்படி எடுத்துக்கிறது? ஃபோட்டோவோட முரசொலியில் நான் படிச்சிருக்கேன். முரசொலி என்ன பயில்வான் பத்திரிக்கையா? ஆ இல்லை, உடன்பிறப்பு கடிதம் எழுதுகிற பத்திரிக்கை. அந்த அந்த பத்திரிகையில் ஜெயலலிதாவுடைய அந்த புறத்தை ஆ- ஆய்வு செய்தது முரசொலி. ஆ அப்போ அதில் உண்மை இருக்கா உண்மை இல்லையா? ஜெயலலிதா வழக்கே போடலையே. ஆ அப்போது அரசியல்வாதிகளும் திரைப்பட நடிகைகளும் திராவிட இயக்கத்தில் பின்னி பிணைந்திருக்கிறார்கள், பிரிக்கவே முடியாது. அதனால தான் முதலமைச்சர் எங்கிருந்து வர்றாங்க? சினிமா தேட்டர்லேருந்து வர்றாங்க. விஜய் வர்றாரு, விஜய்க்கும் trishaவுக்கும் என்ன தொடர்பு, விஜய்க்கும் அஹ், கீர்த்தி சுரேஷ் என்ன தொடர்பு? இதை போய் ஆய்வு செஞ்ச செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஆ ஆய்வு செஞ்சால் அது அஹ், ஆரோக்கியமானதாக இருக்காது. பொது வாழ்க்கைக்கு வ- வருகிறவன் புனிதமாக இருக்கணும். பொது வாழ்க்கைக்கு வர்றவன் நேர்மையாக இருக்கணும். பொது வாழ்க்கைக்கு வர்றவன் சிறந்த புத்தகமாக இருக்கணும். அதுதான். இப்போ விஜய் வந்துட்டார், நிறைய விமர்சனம் வரும்.